ஓகே, இப்போது நம்ம பயன்படுத்துகிற ஏசி கம்ப்ரஸர் இதுதான். இதுக்குள்ளே தான் இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு இப்போ காட்டுவார். ஓகே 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 இதுதான் ஏசி கம்ப்ரஸருக்குள்ளே இருக்கிற மோட்டார்ஸ் வைண்டிங். நமக்கு கூலிங் தர்றது இதுதான். இதுக்குள்ளே கேஸ் போகும். இந்த சிலிண்டருக்குள்ளே தான் கேஸ்லாம் போயிட்டு இந்த மிஷின் வந்து ரொட்டேட் ஆகும். அதுக்குள்ளே இருக்கிற வைண்டிங் இது. ஓகே, நீங்கள் பார்க்குற பெரிய பெரிய கம் கம்ப்ரஸர் அடியில் இருக்கிறது, உள்ளே இருக்கிறதுலாம் இதுதான். பெரிய பெரிய கம்ப்ரஸருக்குள்ளே இருக்கிறது வைண்டிங். சில இடத்துல கம்ப்ரஸர் ஃபெயிலியர் ஆகும். அப்போ வந்து இந்த வைண்டிங் வந்து போயிடுச்சுன்னா கம்ப்ரஸர் ஃபெயிலியர் ஆகும். இதெல்லாம் ஃபிக்சன் கம்ப்ரஸர். இது ஃபிக்சன் கம்ப்ரஸர் மோட்டார்ஸ். இது லாட்ரி. நம்ம கம்ப்ரஸரை பற்றி தெரிஞ்சுக்கணும். சென்னை புதுப்பேட்டையில் வந்து தெரிஞ்சுக்கலாம். சென்னையில் உள்ள புதுப்பேட்டையில் தான் இந்த இடம் இருக்குது. கம்ப்ரஸருக்குள்ளே படிக்கிற பசங்க கம்ப்ரஸருக்குள்ளே என்னென்ன இருக்குது தெரிஞ்சுக்கணுன்னா இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சென்னையிலேருந்து புதுப்பேட்டை. ஏசி பற்றி ஏசி பற்றி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஏசியில் நிறைய பேர் வேலை செஞ்சுருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே கம்ப்ரஸருக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த இடத்துல வந்து கம்ப்ரஸருக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
ரவி பண்ணானே, ரவி பண்ணானே. அது எவனா போய் ஒரு மண்டல் வேணும் வந்துடுறது. ஐம்பது ரூபா கணக்கில் எழுபது ரூபா எண்பது ரூபான்னு விற்கும்.
இதுதான் two ton compressor rotary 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 two ton compressor. இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற கம்ப்ரஸர் எதனா ஒரு இடத்துல தவறாக நைட்ரஜன் அதிகமாக கொடுத்துட்டாங்கன்னா வெடி வெடிக்கிற வாய்ப்பு உண்டு. இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற கம்ப்ரஸர் எந்த இடத்துல வெடிக்குதுன்னே தெரியாது. கேஸ் மாற்றி விட்டுட்டாலோ இல்லை நைட்ரஜனை மாற்றி விட்டுட்டாலோ வெடிச்சிடும். இவ்வளோ ரிஸ்க்கு இல்லை இருக்குது.
Lottery two ten. Okay, எல்லோரும் பயன்பெறுங்கள். Thanks. ஸ்கூலுக்கு யூடியூப்பில் போடு. YouTube YouTube lottery compressor. Okay, இது இதுதான் நம்ம தெர்மல் ஏரியா. ஹீட்டாக இருக்கும். இதெல்லாம் கனெக்ஷன் கொடுப்பாங்க கம்ப்ரஸரு. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா.